தெரியாத சிறு வயதில் செய்து விட்டாய். ஆமாம், உன் பெயர் என்ன? நீ யார்?
சுவாமி, என்னுடைய பெயர் தான் மலர்விழி.
மலர்விழியா? மலர்விழி என்றால் உன் தந்தை பெயர் என்ன?
யுவனேச மன்னன். அது
இவன் என்னது? இவனாச மன்னனா? அடிப்பாவி, யுவனேச மன்னனுடைய மகளானி.
ஆமாம் சுவாமி,
அவன் எப்பேற்பட்டவன், எவ்வளவு புண்ணியவான். இல்லை என்று வருபவர்களுக்கு வாரி கொடுக்கின்ற வள்ளல் மகளானி.
ஆமாம் சுவாமி.
அப்படியாப்பட்டவனுக்கு நீ ஒரு மகளாய் எப்படி நீ இந்த குற்றத்தை செய்து விட்டாய்? ஆமா, உனக்காக அல்ல, உன் தந்தைக்காக நான் கூறுகிறேன். என்ன தெரியுமா?
என்ன சுவாமி?
விமோசனம் என்றால் தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், முருக பக்தனாக இருக்க வேண்டும், திருமணம் ஆகாதவனாக இருக்க வேண்டும், அப்படி அதுவும் அசுர குலத்திலே பிறந்தவனாக இருக்க வேண்டும்.
ம், முருக பக்தனாக இருக்க வேண்டும், இருக்க வேண்டும். அப்படியா?
அப்படி இருக்க முருக பெருமானுடன் அவனோ வதம் செய்ய வேண்டும். முருக பெருமானுடைய கையிலே கரங்களிலே இருக்கக்கூடிய அந்த வேல ஆயுதம் அவன் மீது பட்டு அந்த உதிரமானது உன் மீது பட்டால்
அன்று.
உன்னுடைய குஷ்டரோகம் உனக்கு விளங்கும். உண்மைதான். அது மட்டுமல்ல, இதை யாரிடத்திலே நீ கூறினாலும் உனக்கு தாலி கட்டக்கூடிய கணவனுக்கே வந்து பற்றி சேர்க்கும்.
கூறினாலும் ஐயோ இறைவா,
மலர்வி மலர்வி, அது மட்டுமல்ல, இந்த குஷ்டவியாதி எப்போது தெரியுமா உனக்கு பிடிக்கும்?
எப்பொழுது?
உனக்கு எப்போது ஒரு திருமணம் என்று நடந்தால் திருமண நடு நேரத்திலே உனக்கு இந்த குஷ்டமாகப்பட்டது வந்து உனக்கு சேரும். இது உண்மை, உண்மை சேரும்.
ஐயோ அம்மா, அம்மா, எனக்கு ஒரு தாய் இருந்திருந்தால் இது செய்தால் தவறு, இது செய்தால் சரி என்று சொல்லிக் கொடுப்பார்களே. அப்படி இருந்தும் எனக்கு ஒரு தாய் என்பதே கிடையாது.
எட்டு ஒண்ணு.
தாய் இருந்தால் இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று கூறுவார்களே. தாய் இல்லாததால் தந்தையின் வளர்ப்பில் வளர்ந்தேன். அதனால் தந்தைக்கு என்ன தெரியும்? ஆணவத்தில் ஆடினேன், ஆணவத்திற்கு ஏற்ற பரிசாகும். அம்மா, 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 கற்பூர பொம்மை ஒன்று கை.
கற்பூர பொம்மை ஒன்று கல்வீச தென்றல் அன்று.
முத்தேயின் முத்தாரமே தவழ்கின்ற
கற்பூர பொம்மை ஒன்று கை நீட்ட தென்றல் கலைந்தாட கை கோத்தி ஆடும். கண்ணோரு போதும் ஈரும் முத்தேயன் முத்தாரமே தவழ்கின்றதேனோ கண்பாரமா கண்பாரமா.
அம்மா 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 பூத்தேரிலே நீயாகவே பொன்னா
பூதேரிலே நீ காண சோகம் கண்ணி உள்மணிக்கா நானும் அம்மா.
பூத்தேரிலே நீயாகவே மலை மேவு காடு குளம்
முத்தேயன் முத்தாரமே தவழ்கின்றதேனோ முத்தேயன் முத்தாரமே தவழ்கின்றதேனோ நீ பாரமா நீ பாரமா.
அம்மா
கற்பூர பொம்மை ஒன்று கை நீற்ற தென்றல்லன் கலந்தென்ற கை கோதி ஆடும்.
அம்மா
கண்ணோரும் கை நீட்ட ஈரோ கண்ணியல் கண்மணியே நீ பாடமா நீ பாடமா.
தாயன்புக்கே ஈடேதம்மா, உன் தாய் போல அது ஆகாது அம்மா.
மாயத்திலே நான் காண சோகம் கண்ணி உள்மணிக்காக நான் வருவேன்.
தாயன்புக்கே ஈடேதம்மா, உன் தாய் போல அது ஆகாது
நீதானே அது நான் தானே தேயன் முத்தாரமே தவழ்கின்றதேனோ நீ பாடமா நீ பாடமா.
அம்மா.
கற்பூரை பொம்மை ஒன்று
இந்த தமிழ்நாடு வாழ்க,
லா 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 லா.
லா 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 லா. இந்த தமிழ்நாடு வாழ்க, தமிழ் மேலும் வளர்க.
ஆ ஆ
தாய்மை அழியாத நீதி மறையாத நீதி நிலைநாட்டுவோம்.
ஓ
லா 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 லா.
லாலா தயக்கமா வாழ்வில் தயக்கமா.
நான் நடந்தால் தமிழ் நடப்பதை நான் கூறுவேன்.
நான் வாழலாம் வாழ்க்கையில் நான் கூறுவேன்.
நான் நடந்தால் தமிழ் நடப்பதை நான் கூறுவேன். நாளை விளையாடலாம், உலகை போராடலாம்.
ஆ, ஆ, நாளை விளையாடலாம், உலகை போராடலாம்.
நாளை விளையாடலாம், உலகை போராடலாம். தமிழே வாழ்கவே, எந்த தாயகம் காக்கவே.
இந்த தமிழ்நாடு வாழ்க, இந்த தமிழ்நாடு வளர்க.
துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும்.
துணிவிருந்தா ஆட முடியும், துணிவிருந்தா பாட முடியும்.
துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும். வாழ்க்கை ஒன்றானது, வாழ்வில் இரண்டானது.
வாழ்வில் உருவானது இன்று முடிவானது.
வாழ்க தமிழகம், என் வாழ்க்கை கலையாகும்.
இந்த தமிழ்நாடு வாழ்க, இந்த தமிழ்நாடு வளர்க.
தமிழ் புகழ் வளர்க. தாய்மை அழியாத நீதி மறையாத நீதி
லாலா லா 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 லா.
சர்வலோக லட்சகன் நம் எல்லோரும் ரட்சிப்பான். காவியத்திற்கு உதாரணம் சொன்னால் கம்மன் என்று சொல்வார்கள். ஓவியத்திற்கு உதாரணம் சொன்னால் பல்லவன் என்று சொல்வார்கள். கற்பிக்கோர் கண்ணகி, வீரத்திற்கோ செங்குட்டவன், விவேகத்திற்கோ கரிகாலன், நீதிக்கோ மனுநீதி சோழன், நேர்மைக்கோ ராஜேந்திரன். ஒரு புறாவின் உயிரை காப்பாற்ற வேண்டும் காரணத்திற்காக தான் பெற்ற செல்வ குமரனையே தேர் சக்கரவர்த்தி உத்தம சிபி சக்கரவர்த்தி.
அப்படி நடுநா நாடு நம் தாய் திருநாடு, இதுதான் இவனேஸ்வரர் நாடு. முன்பு ஒரு நேரத்திலே இரு பார்வையும் இல்லாமல் பிறந்தேன் ஞானமணி என்று. அந்த முருகன் அருள் கொண்டு, அந்த விநாயகர் அருள் கொண்டு, அந்த பொட்டாமகுலத்தில் மூன்று முறை தலைமுறை இருந்தால் என் இரு பார்வையும் கடிக்கும் என்று நான் வணங்கும் தெய்வம் அந்த விநாயகர் உரைத்தார். ஆனால் இரு பார்வையும் கிடைத்தாலும் உன்னுடைய கடமை என்னவென்றால் எங்கெல்லாம் அதர்மம் நடக்கின்றதோ அனைத்தையும் தட்டி வேண்டும் அல்லவா? இப்பொழுது என் நாட்டில் எங்கெல்லாம் அதர்மம் நடக்கின்றதோ அனைத்து தட்டி அல்லவா? தெரியுமா? தமிழே உயிராகும், தாயகம் உறவாகும், தமிழை மறவாத தன்மான தலைவா, தமிழை மறவாதிகள், தமிழை மறவா,
தமிழே உயிராகும், தாயக தமிழாக எல்லாரும் போற்றோம். தமிழே உயிரல்லவா, தமிழே உயிரல்லவா,
தமிழே உயிராகும், தாயகம் உறவாகும், தமிழை மறவாத தன்மான தலைவா, தமிழை மறவாதிகள், தமிழை மறவாதிகள்.
தமிழே உயிராகும், தாயக தமிழாக எல்லாரும் போற்றோம். தமிழே உயிரல்லவா, தமிழே உயிரல்லவா.
தாய் குலத்தில் தரணியிலே தான் உயர வேண்டும் என்று ரத்தத்தின் ரத்தமாக வள்ளல் சொன்னது.
தாய் குலத்தில் தரணியிலே தலைமையிலிருந்து போனது ரத்தத்தின் ரத்தத்தின் உண்மை சொன்னது.
தாய் குலத்தில் தரணியிலே தான் உயர வேண்டும் என்று ரத்தத்தின் ரத்தமாக வள்ளல் சொன்னது. நாட்டுக்கெல்லாம் முதுகெலும்பு பாட்டாளி மக்கள் என்றால் அன்புடையோர் அன்புடையோர் அன்று சொன்னது. நன்றி மறவாத நல்ல மனம் வேண்டும், அதுவே நம் வாழ்வின்
தமிழே உயிராகும், தாயக தமிழாக எல்லாரும் போற்றோம். தமிழே உயிரல்லவா, தமிழே உயிரல்லவா.
தாயன்புக்கே ஈடேதம்மா ஆகாய
தாயன்புக்கு ஈடேதம்மா, ஆகாயம் கங்கையோடு சீனாயம்மா.
தாயன்புக்கே ஆகாய
முத்தே என் முத்தாரமே தவழ்கின்றதேனோ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று கை வீட்டம் சென்றல்லும் கலந்தாட கை கோத்தி
ஏய், ஏய்,
எப்படி அப்ப காட்டுல மாட்டி சாவ போறா? வாடா.
யாரு? ஏய், எதற்கு வந்திருக்கிறோம் சொல்றா? ஏய், எதற்கு வந்திருக்கிறோம்?
ஆ மயிர புடங்க மாட்டுக்கிறான்.
மயிரா மயிரா
எதுக்கு வந்துக்கிறான்? கூத்தாட வந்துக்கிறான்.
ஏய், கூத்தாட யார மடையா?
என்ன? ஆமா, என்ன
ஏய், பாத்தியா, இந்த கானகத்திலே ஏதோ அழுத குரலோட பாடலோட செல்கிறாள் ஒரு பெண்.
என்னங்க? ஏய், உண்மைதாங்க, தெரியவில்லை.
யார் என்று தெரியவில்லை. ஆம், இந்த பாடலே இவ்வளவு அழகாக இருக்கின்றதென்றால் அவள் எப்படி ஒருத்தர் இருப்பாள்?
ஏ ஆமாங்க ஆமாங்க ஆமா.
எப்போதை பார்க்க வேண்டும். ஏய், புறப்பட்டு வாடா.
புறப்படு.
பூஞ்சேரிலே நீ பாட வேண்டும். பொன்னான ராகம் உன் உன் பாடும். கண்ணி கண்ணி நீ கலங்காதே, முத்தே என் முத்தாரமே தவழ்கின்றதேனோ நீ பாடமா நீ பாடமா. கற்பூர பொம்மை ஒன்று.